நாள் ஆண்டவருடைய கண்ணை மறைக்க முடியும்? முடியாது, முடியாது. அப்படியே சேவல் கூவுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எச்சரிப்படைந்து உன்னுடைய வழியை மாற்றிக்கொள். ஆண்டவருக்கு நேராக பயணம் ஆரம்பி. இந்த யோனா கூட நினைச்சிருக்கலாம், ஐயா நான் நினிவேக்கு போயிருக்கலாமோன்னு நினைச்சிருக்கலாம். அவனுக்கு வந்த வழி எப்படி தெரியுமா? அவ்வளவு சொகுசான வழி, தூங்கி கொரட்டை விட்டு போறான். ஆண்டவர் சும்மா இருப்பாரா? நான் உன்னை போச்சொன்னது எங்க, நீ எங்க போயிருக்கிற? ஆண்டவர் கொஞ்சம் விளையாட ஆரம்பிச்சாரு. கடல் கொந்தளிக்க தொடங்குச்சு. நீ வழி மாறி பயணிப்பாய் என்று சொன்னால் நீ போற இடத்துல கொந்தளிப்பு வரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் காட்டுகிற பாதையை விட்டு விட்டு உனக்கு இஷ்டமான பாதையில நீ நடப்பாய்ன்னு சொன்னா கடல் கொந்தளிக்கத்தான் செய்யும், காற்று வீசதான் செய்யும், நீ படுத்திருக்கிற கப்பல் ஆடத்தான் செய்யும், உன் குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் அலைமோததான் செய்வாங்க. ஐயோ என்ன செய்யறது? கப்பல்ல இருந்த சரக்குகளை எல்லாம் தூக்கி வெளியில வீசினாங்க. தன்னுடைய ஜீவனத்திற்காக தன்னுடைய பசிக்காக வைத்திருந்ததெல்லாம் வெளியில வீசினாங்க. ஆனாலும் ஆட்டம் நிக்கல. அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, நீ வழி மாறி நடக்கும் போது, உன்னுடைய சொந்தமான பாதையிலே நீ நடக்கும் போது சில தள்ளாட்டங்கள் வரும், சில இழப்புகள் வரும். நான் ஜீவனத்திற்காக சாப்பிடுவதற்காக வைத்திருந்த பொருட்கள் எல்லாம் நஷ்டமாகிறது, எல்லாம் ஆட்டம் காணுது, உலகம் ஆடுது, தன்னுடைய வீடு ஆடுது, தன்னுடைய குடும்பம் ஆடுது, எல்லாரும் பயப்படுறாங்க, ஐயோ நம்ம சாக போகிறோம் என்று சொல்லுகிற அந்த நிலை வந்தது. இதற்கு காரணம் ஒரே ஒரு நபருடைய தவறான பாதை. அப்புறமா தான் சீட்டு போடுறாங்க. சீட்டு போட்டு பார்த்து அது யோனாவுக்கு பேர்ல வந்து விழுது. தூக்கி கடல்ல போட்டாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தூக்கி கடல்ல போட்டாங்க. கடல்ல போட்ட உடனே நடந்தது என்ன தெரியுமா? ஆண்டவர் அவனுக்கு இன்னும் ஒரு மீனை ஆயத்தப்படுத்தி வச்சிருந்தாரு. மீனுக்குள்ள போனா 3 நாள். இவன் எதுக்கு தெரியுமா கப்பல்ல ஏறி போனா? நல்லா தூங்கலான்னு போனா. 3 நாள் இரவும் பகலும் தூங்கவே இல்லை. ஹல்லேலூயா. தூங்க விட மாட்டாருங்க. வழி மாறி போன ஆண்டவர் தூங்க விட மாட்டாரு. 3 நாள் இரவும் பகலும் என் மீனுக்கு வடக்க நோக்கி போகுதா, தெக்க நோக்கி போகுதா, கரையை நோக்கி போகுதா, ஆழ்கடலை நோக்கி போகுதா, எதுவுமே தெரியாம அங்கு கதறான். மீனுக்கு வயிற்றுல இருந்து கதறான். இயேசுவை நோக்கி கூப்பிடுகிறான். ஆண்டவரே, நான் தாறுமாறான வழியில போயிட்டப்பா, நான் தவறான பாதையில போயிட்டப்பா. அன்புக்குரியவர்களே, இந்த மீனுக்கு வயிற்றுக்குள்ள போக முன்னாடி இவன் எச்சரிப்படைந்திருப்பான் என்று சொன்னால், கொந்தளிக்கும் போதே எச்சரிப்படைந்திருப்பான் என்று சொன்னால் அவன் மீட்கப்பட்டிருப்பான். இவன் எச்சரிப்படையல. அந்த மீனுக்கு கூட இருந்து 3 நாள் தூங்காம ஜெபிக்கிறான்.
வழி மாறி போகிற அன்பு தேவ பிள்ளைகளே, வழியை காவல் பண்ணுங்க. உங்க வழியை காவல் பண்ணுங்க. உங்க வழியை ரொம்ப பத்திரமா பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆண்டவருக்கு ஏற்ற வழியில நடைங்க. அப்ப சிதறடிக்கிறவன் உங்களை ஒண்ணும் செய்ய முடியாது. ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஒவ்வொரு நாள் காலையில் எழுந்து, அப்பா நான் இன்னைக்கு என்னப்பா செய்யணும்? அழகாக ஒரு பாட்டு பாடலாம், அப்படித்தானே? அப்படிதான். எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், வழி நடத்தும் ஆவியானவரே, உம் விருப்பம் இல்லாத இடங்களுக்கு செல்லாமல் தடுத்து நிறுத்தும் ஆவியானவரே. அப்படிதானே? ஆண்டவர்கிட்ட கேளுங்க. தினந்தோறும் காலையில் எழுந்து கேளுங்க, அப்பா நான் எங்க போனப்பா, எங்க பேசணும், யார் கூட பேசணும், எனக்கு இன்னைக்கு சொல்லி தாருங்க. உமக்கு விருப்பம் இல்லாத இடங்களுக்கு நாம் போக கூடாது. அப்படி இருந்தா சிதறடிக்கிறவன் உங்க வாழ்க்கையில வரவே மாட்டான். ஹல்லேலூயா.